SPT Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். அன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நறுக்குன்னு சூப்பரான ஒரு கிடாரி கன்றுக்கான விற்பனை பதிவு நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. நல்ல ஒரு பால் வர்க்கமான கன்று, நல்ல ஒரு குவாலிட்டியான கன்றாக இருக்குது. இந்த கிடாரி விற்பனைக்காக எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, இது எல்லாமும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த கன்றுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு வளமான 17 மாத வளர்ப்பு கன்றுங்க. சூப்பர் குவாலிட்டி ஜெர்சி கன்று. இந்த கன்று எல்லாமே ஒரு தலைச்சனுக்கு ஒரு மாடானா குறைஞ்சது ஒரு 15 லிட்டர் கறவையில் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நல்ல ஒரு 10-15 வருஷத்துக்கு ஒரு மாடாக பார்க்குறீங்க, நல்ல ஒரு வளர்ப்பு கன்றாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா இந்த கன்று உங்களுக்கு ரொம்பவும் பொருத்தமாக இருக்கும். பல் போடாத ஒரு வளர்ப்பு கன்றுங்க. இந்த மாட்டுக்கு சினை ஊசி வச்சு சுமார் ஒரு 2 வாரங்கள் ஆகிறதா தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். ஒரு 3 மாதம் கழித்து தான் தெரியும், இல்லை ஒரு மாதத்துலேயே தெரியும் அடுத்த பருவத்துக்கு கன்று வந்து பருவத்துக்கு வருதா இல்லை அப்படியே இருக்கா அப்படின்றது. பட் மாட்டை பார்த்தோம்னா நல்ல ஒரு குவாலிட்டி கன்றாக இருக்குது. அவ்வளோ ஒரு அழகான முகலட்சணத்தில் இருக்குங்க. வீட்டு கட்டுத்தரைக்கு அவ்வளோ அற்புதமாக இருக்கும் அந்த கன்று. இந்த கன்று விற்பனைக்காக எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூர் பச்சாப்பாளையத்தில் நண்பர் செல்வ பிரபாகரன் அவர்கள்கிட்ட இருந்து தான் விற்பனைக்காக வந்திருக்கு. தமிழ்நாடு முழுக்க வாகன வசதி இருக்குது. எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தந்துடுவாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. இந்த கிடாரி கன்றுக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தா ரூபாய் 33,000 கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. நண்பர் செல்வ பிரபாகரன் அவர்களோட கான்டாக்ட் நம்பர் வீடியோவில் கொடுத்துருக்கேன். அவரை கால் பண்ணி பேசி விற்பனை விலையை அனுசரித்து இந்த கிடாரியை தாராளமாக எடுத்துக்கலாம். ரெட்டின் ஜெர்சி கிடாரியாக விற்பனைக்காக இருக்குது. நன்றி.